அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் புழக்கத்தில் இருக்கும் இருநூறு ரூபாய் நோட்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. சோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருநூறு ரூபாய் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் தற்போது அதிகமான நபர்கள் பயன்படுத்தும் ரூபாய் நோட்டுகளாக நூறு, இருநூறு மற்றும் ஐநூறு ஆகியவை ஆகும். குறிப்பாக இருநூறு ரூபாய் நோட்டுகள் பெரும்பாலும் புழக்கத்தில் இருக்கின்றன. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை இந்திய ரிசர்வ் வங்கி திரும்ப பெற்ற நிலையில் இருநூறு ரூபாய் நோட்டுகளையும் திரும்ப பெற போவதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. இது குறித்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தற்போது இருநூறு ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெற எந்த திட்டமும் இல்லை என்றும் ஐநூறு மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் அதிகம் இருப்பதால் மக்கள் கள்ள நோட்டுகளை இனங்கண்டறிய வேண்டும் என்று எச்சரிக்கையை விடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. மக்கள் ஐநூறு இருநூறு ரூபாய் நோட்டுகளை வாங்கும் போது உண்மையான நோட்டுகளா என்பதை உறுதி செய்து கொண்டு வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இருநூறு ரூபாய் நோட்டில் மகாத்மா காந்தியின் படம் தெளிவாக இருக்கும் என்றும் நுண் எழுத்துக்களில் ஆர்பிஐ பாரத் இந்தியா என ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்றும் இருநூறு என சிறியதாக எழுதப்பட்டிருக்கும் என்றும் அதன் வலதுபுறத்தில் அசோக சக்கர சின்னம் இருக்கும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஆகையால் மக்கள் அனைவரும் இனி இருநூறு ரூபாய் நோட்டுகளை வாங்கும் போது இதையெல்லாம் கவனித்து வாங்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.